ஆ ஐயா, உங்கள் பேர் என்னங்க ஐயா?
சின்னதுரை.
சின்னதுரை. எந்த மாவட்டம்?
தஞ்சாவூர் மாவட்டம், பூதலூர் யூனியன்.
ஆ, இதில் சட்டமன்ற தொகுதி எது?
சட்டமன்ற தொ தொகுதி பூதலூர்.
திருவையாறு.
திரு திருவையாறு சட்டமன்ற தொகுதி.
இது திருவாயூர். திருவாயூர்.
நீங்களும் உள்ள வாங்க, உட்காருங்க.
ரொம்ப நின்று எதுனால என்ன வரும்?
நான் என்னத்தை குறையில
திருவாயூர்.
திருவே திருவையாறு சட்டமன்றம்.
ஆமாம்.
உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் எப்படி செயல்பாடு எப்படி?
ஜேர்மன் வந்து திமுக.
இல்லை, சேர்மன் திமுக. உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார்ல, துரை சந்திரசேகர், அவர் அவர் நிதியிலேருந்து ஏதாவது செஞ்சுருக்காங்களா?
ம்
செயல்பாடெல்லாம் எப்படி இருக்குது?
நிதியிலேருந்து இன்னும் ஊருக்கு ஒன்றும் செய்யலைங்க சார் தலைவன்.
அவருடைய நிதியிலேருந்து ஒன்றும் செய்யலை.
ஒன்றும் செய்ய கிடையாது.
எங்களுக்கெல்லாம் எது அவரை பொறுத்த எங்களுக்கு நிதியே கிடையாது.
ஆ
ஒரு ஜாலின்னு மட்டும் வீடு மட்டும் கொடுத்தாரு. அந்த அந்த வீடு காடு பூசாமல் கிடக்கு.
அந்த வீடு தானே எங்களுக்கு கொடுக்கல.
அந்த கலைஞர் வீடு திட்டம், அந்த பிரதமர் வீடு திட்டம்லாம் இருக்குல்ல,
ம் ஆமாம். மோடி வீடு வந்ததும் பூசி கொடுக்கல.
பூசி கொடுக்கலன்னா அதுக்கு அவங்க கவர்மெண்ட்ல நிதி கொடுக்குறாங்களே,
அது நிதியை இன்னும் ஒரு பயல்களுக்கும் பூர்த்தி கரெக்டாக பண்ணலை சில பேர்த்துக்கு.
அது பஞ்சாயத்து நிர்வாகம் தானே, யூனியன் நிர்வாகம் தானே கொடுக்கணும்.
ஆமாம்,
ஆமாம்,
அது சரியாக கொடுக்கல.
ஊதின்னு வந்து பார்க்கவே மாட்டேங்கிறாங்க.
கொடுக்கல, பார்க்கவே மாட்டேங்கிறாங்க.
யாரு?
செங்கல் வச்சதோட நீ கட்டுறேன்னா போனான்னாங்க. அது மாதிரி பில்லு எடுத்துக்கிட்டு போட்டு போயிட்டாங்க. பூசரில் கீழேயும் தரம் போடல, மேலேயும் தரம் போடல.
ஓஹோ. இப்போ உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு வந்து எத்தனை, இப்போ ஒரு ரெண்டரை லட்சம் கொடுக்குறாங்கன்னு வைங்க, அதில் ஏதாவது கமிஷன் எதுவும் கொடுக்கணுமா?
அது கான்ட்ராக்டாக பே முடியாமல் கான்ட்ராக்ட் பேசி விட்டோம் தலைவன்.
கான்ட்ராக்ட் பேசி விட்டீங்க.
ஆமாம், ஆ கான்ட்ராக்ட் பேசி விட்டோம்.
ஆ, நேராக உட்காருங்க. ஆ, பேசி விட்டீங்க.
பேசி விட்டதுக்கு அது எடுத்து பார்க்குறவரு பூஜை கொடுக்குறேன்னு ரெண்டு வருஷமாக கிடக்கு.
அதுலேயுமே கமிஷன் எடுத்துக்கிறாங்களே ஐயா.
ஆனால் பில்லு போட்டு அவங்க எடுத்துக்கிறாங்க,
ஆ பில்லு போட்டு அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த நூறு நாள் காசும் எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கிறாங்க.
நூறு நாள் காசும் எடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு வீடு கட்டின பாடும் இல்லை, குடியேறின பாடும் இல்லை.
ஆ கட்டின பாடு இல்லை, ஆ குடியேறின பாடு இல்லை.
இது சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது கலெக்டர்கிட்ட எதுவும் மனு கொடுத்தீங்களா?
கலெக்டர்லாம் மனு கொடுக்கல, நாங்கள் கொடுக்கல.
கொடுக்கல. நீங்கள் அதிகாரிகள் செய்வாங்கன்னு நம்பி இருந்துட்டீங்க.
ஆமாம், நம்பி இருக்கோம்.
இது எந்த பஞ்சாயத்து வரும்?
பூதலூர் பஞ்சாயத்து.
இல்லை,
பாலிவுட்டி பஞ்சாயத்து.
இது பாலிப்பட்டி வடக்கு.
பாளையப்பட்டி. பாளையப்பட்டி பஞ்சாயத்து வரும்.
பாலிப்பட்டி வடக்கு.
பாளையப்பட்டி வடக்கு.
ஆமாம்
எம்எல்ஏ வந்து ஓட்டு கேட்கும்போது வந்தார்ல, நன்றி சொல்கிறதுக்கு வந்தாரா?
ஆமாம். நன்றி சொல்ல வரல
நன்றி சொல்ல யாருமே வரல.
வரல வரல
வரல.
நாங்க சரி
அவ்வளோதான்.
நன்றி சொல்கிறதுக்கு வரல.
வரல.
இப்போ வாங்க, நீங்களும் உட்காருங்க.
பாபா பேட்டி விட்டுங்களா?
இப்போ அடுத்த தடவை துரை சந்திரசேகர் உட்காருங்க.
வேற
ஆ சரி சரி.
இப்போ துரை சந்திரசேகர் அடுத்த முறை போட்டிடுறாருன்னு வைங்க, அவருக்கு வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கா?
உட்காருங்க. ம் வெற்றிக்கான வாய்ப்பு மக்கள் பார்த்து தீர்ப்பு பண்ணதான்.
ஆனால் அவருடைய துரை சந்திரசேகர் இருக்கார்ல, அவருடைய செயல்பாடு
மக்கள் ஒரு ம்
நாசமாக சரி.
கொஞ்சம் உள்ள உட்காருங்க.
சும்மா இன்னும் கொஞ்சம் உள்ள
ஜெயிச்சாங்கிறது திரும்பியே பார்க்க மாட்டாங்க.
அவருடைய செயல்பாடு திருப்தி அளிக்குதான்னு கேட்குறேன்.
ஒரு நாள் கொடியேற்ற வர்றதோட சரி.
ஆ அப்படி உட்காரு.
இல்லை, திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார்ல, அவரோட செயல்பாடு எப்படி திருப்தி அளிக்குதா?
திருத்தி சொன்னாலும் கூட சாவுக்கு சொன்னாலும் கூட வர மாட்டார்.
இல்லை, இப்போ இப்போ திருச்சியிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ணுறாங்க, ஒரு நல்லது கெட்டது ஏதாவது ஒன்றா ஓடுறாங்க, ஓடியாறாங்க. இனிமேல் எலெக்ஷன்.
இவர் எட்டியே இவர் எட்டியே பார்க்க மாட்டாருங்க.
துரை சந்திரசேகர் வந்து பாளையப்பட்டி பக்கமே எட்டியே பார்த்ததில்ல, நீங்கள் அவரை பார்த்ததில்லை.
ம் இன்னும் வரலங்க.
ஏரியாவுக்கே வந்ததில்லை. ஜெயிச்சது தான் தெரியும்.
ஆ,
ஜெயிச்சு போனது தான்.
ஜெயிச்சு வந்து அதை இந்த ரோட்டில் வந்துட்டு
இன்னும் நன்றி சொல்லியே வந்தது
ஒருவேளை அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலங்கிற அதிருப்தியில் தொகுதிக்குள்ள அதிகமாக வரலையோ?
அப்படி
அது தெரியாது.
இல்லை,
அது நமக்கு தெரியாது.
அது தெரியல.
ஆமாம்,
ஆனால் உங்களுக்கு வந்து உங்கள் சட்டமன்ற தொகுதியில் இந்த பாளையப்பட்டி பகுதியில் நன்றி சொல்கிறது கூட அவர் வரல.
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 ஆ
அந்த அவங்களே கேளுங்க, அந்த அவரை கேளுங்க, அவங்க முக்கியமானவங்க.
ஆ ஆ
அதில் வந்து ஆ அவர் தான், அவர் முக்கியமானவர்.
அவரு செயலாளர் தான், இப்போ வயசாக இருந்தவர்.
ஆ
அவங்க நிலைமைனா அவருக்கு ரோசம் படவர்.
அவர் எல்லா ஏரியாவுக்கும் வர்றாருங்க.
ஆ
முந்தா நாள் கூட நண்டமுட்டிக்கு வந்து இதுக்கு வந்தார், துக்கத்துக்கு.
துக்கத்துக்கு துளசிப்பட்டி வர்றாரு, துக்கத்துக்கு வர்றாரு.
துளசிக்குட்டிக்கு வர்றாரு, துக்கத்துக்கு வர்றாரு. ரோடு கொஞ்சம் கிளீன் பண்ணியிருக்காரு.
சரி,
அங்காடி வந்து அந்தந்த ஏரியாவில் வந்து கட்டி கொடுக்குறாரு.
கட்டி கொடுக்குறாரு.
எங்கள் காதாட்டி வீட்டில் வந்து டேங்க் ஒன்று ஓவர் டேங்க் கட்டி கொடுத்து இயங்கிட்டு இருக்கு.
ஆ ஐயா இங்கே பாருங்க.
தண்ணி உப்பு நீர்,
இந்த காவிரி தண்ணியும் வ சரியாக இன்னும் போ
ஆ
அந்த காவேரி தண்ணி மட்டும் வர மாட்டேங்குது
செய்யலை,
காவேரி தண்ணி வந்து இங்கே வரலையா?
வரல,
ஏரியாவுக்கு. ஆனால் வர்றாரு, எல்லா இடத்துக்கும் வர்றாரு.
ஏறி அவர் வர்றாரு, காவேரி தண்ணி உங்கள் ஊருக்கெல்லாம் வர்றது இல்லையா?
வர்றதில்ல, வரல. அதை பூர்த்தி பண்ணல,
என்னங்க தஞ்சாவூர் மாவட்டம் ஆ
ஆஹா,
அது பூர்த்தி பண்ணி கொடுக்கல, இன்னும் மக்களுக்கு கொடுக்கல.
பூர்த்தி பண்ணி கொடுக்கல.
அப்படி அப்படியே போட்டு வச்சுருக்காங்க நோண்டி.
இல்லை ஆச்சரியமாக இருக்குது நீங்கள் சொல்கிறது. காவேரி தண்ணி வந்து இங்கே உங்கள் ஊருக்கு வரலங்கிறீங்க.
ஒரு ஊருக்கும் வரல.
இதுக்கு இங்கிட்டு புதுக்கோட்டை வரைக்கும் போகுது.
ஆனால் இங்கே காதாட்டிப்பட்டிக்கு மட்டும் வருது.
ஆ
எங்கே கும்பகோணம் மாயபுரம்லாம் போகுது, இங்கேயே ஊரில் போகிறது.
ஏமா வரல. ரோட்டில் பைப்பு போட்டிருக்காங்க மாதிரி இருக்கு. அப்புறம் இதுக்கு தெற்கு அங்கிட்டு உதிரம்பிட்டு இங்கிட்ட எல்லாம் பிரித்து கொடுக்க காணோம்.
ஆ இப்போ உங்கள் ஊருக்கு வந்து குடிதண்ணீர் காவேரி வாட்டர் வரல, எத்தனை வருஷமாக வரல?
இன்னும் ஒரு பக்கமும் குடி தண்ணி காவேரி தண்ணி வந்ததே இல்லை. ஒரு பறித்து போட்டாங்க, ரெண்டு வருஷமாக கிடக்கு. அப்படியே அப்படியே பறித்து போட்டு அப்படியே அப்படியே.
ஆ ஆ
ஒரே டேங்க் கட்டுறது அது உப்பு தண்ணி ஆயிடுச்சுங்க.
ஆ
அதுலேருந்து ஒரு டேங்க் கூட எங்களுக்கு மாற்றி கட்டி கொடுக்கல இன்னமும்.
இன்னமும் மாற்றி உங்களுக்கு ஒரு
ம்
நான்லாம் தெரு புள்ளையில் அருணாவுடி கட்டாரத்தில் இருந்து ஒரு டேங்க் கட்டணும்.
நெவ முளைக்கையில் கட்டி கொடுத்தாங்க ஒரு டாங்கு.
ஆ
அது மாமா தொராசு இருந்த அவர் காரிப்பட்டியாக இருந்தார்.
ஆ
அவர் இருக்கும்போது அந்த பிரசண்டாக இருக்கும்போது அந்த பஞ்சாயத்து போர்டு அந்த ஓவர் டேங்கு கட்டி கொடுத்தாரு திமுகவில்.
ஆ திமுகவில்.
அவர் கட்டி கொடுத்தா அந்த ஓவர் டேங்கு மட்டும் சப்பளை பண்ணிக்கிட்டு கிடக்கு.
இப்போ உங்கள் ஊருக்கு உங்களுக்கு வந்து ஒரு டேங்கு தான் இருக்குது.
ஒரே டேங்கு தான் இருக்கிறது.
பைப்பெல்லாம் புது பைப்பாக தனித்தனி வீட்டுக்கு இழுத்துக்கிற மாதிரி.
வீட்டுகளுக்கு தனித்தனியாக போட்டு கொடுத்துருக்காங்க.
தனித்தனியாக இழுத்துருக்குறாங்க,
சில வீட்டுகளுக்கு
ஆ
தண்ணி வராது,
போட்டிருக்காங்க,
தண்ணி வராது.
தண்ணி வராது.
வராது.
அப்போ தண்ணிக்கு குடி தண்ணீருக்கெல்லாம் எங்கே போவீங்க?
குடி தண்ணியெல்லாம் அந்த அந்த தண்ணியை தான் குடிக்கிறாங்க.
அந்த உப்பு தண்ணி தான் குடிக்கிறோம்
சரி, உப்பு தண்ணி குடித்தா உங்களுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகும்.
ஆ வெகு பேர் செத்துட்டாங்க தெருவில்
அது வெகு பேர் சேர்த்துட்டாங்க, போயிட்டாங்க.
இல்லை உண்மையாக தான். உப்பு தண்ணி குடித்தோம்னா கிட்னி சிக்கல் வருமா வராதா?
இல்லை அது அது உப்பு நீர் சொவரு அப்படின்னு போய்கிட்டு இருக்காங்க.
சரி,
நாலு பேர் போய்கிட்டு இருக்கேன், நாலு பேர் இருக்கேன்.
வா ஆளு நிலா பாட்டாவில் பார்க்கட்டேன்.
இல்லை எங்கே போயிட்டு இருக்காங்க?
இடுகாட்டுக்கு போகிறாங்க.
எடுக்காட்டுக்கா?
ஆ ஆஸ்பத்திரிக்கு போயும் பார்த்து சரியா வெளியே போய்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தன்.
ஆத்தூருக்கு தானங்க போவாங்க, நீங்கள் எடுக்காட்டுக்கு. ஆ தஞ்சாவூர் மாவட்டம் நெல் விளையிற பூமி அப்படின்னு ஆ தஞ்சை மண்டலம் பெரிய அளவுக்கு சொல்கிறாங்க, செழிப்பான பூமின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆமாம், தஞ்சை மாவட்டம் நெல் விளைஞ்ச பூமி தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே வருது. தொடர்ந்து இவர் தொடர்ந்து ஜெயிக்கிறாரு. சிவாஜி எதிர்த்து நின்று தோத்தவர். அப்படிப்பட்டவர் இந்த பாளையப்பட்டிக்கு வந்து குடிநீர் வசதி
ஆமாம், சிவாஜி இழுத்து இவர் தானே அப்புறம் நின்னார், இவர் தான் ஜெயிச்சு.
பாளைய பாளையப்பட்டி ஊராட்சிக்கு வந்து செய்யலை அப்படிங்கும்போது
இந்த வாட்டி நிற்க மாட்டார் போல.
இந்த வாட்டி நிற்க மாட்டார் போல இருக்கு.
நிற்க மாட்டாரா?
லோக்கலை போட்டு விட்டுட்டு அவர் கழட்டுவார்னு நினைக்கிறேன். பார்க்க போனால் சந்திரசேகர்
எப்படி எப்படி
வேற யாராவது போட்டுட்டு ஒரு கலட்டுக்கு
இப்போ லோக்கலை போட்டு விட்டுட்டு
லோக்கலில் வேற யாராவது போட்டு விட்டு அவர் கலந்துக்குவார்.
அவர் கழட்டிக்கிட்டு உக்காந்துக்கிற போகிறாரு சரி அப்படின்ட்டு.
நான் ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. அதெல்லாம் நிற்க
இல்லை, ரெண்டாவது தடவை திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இருக்குது, அந்த ஆள் வந்துடுவேன், வந்து வந்து வர முடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது.
ம் ஆ ஆ
ஆனால் மக்களுக்கு ஒரு நல்வாழ்க்கை செல்வாக்கு செய்யறதுக்கு முடியலை.
மக்கள் செல்வாக்கு அவருக்கு குறைஞ்சி போச்சு.
ஆமாம், கொஞ்சம் வீடு போக்குவரத்து, இந்த சா இது ரோடு, சிமெண்ட் ரோடு, அந்த ரோடு, சாக்கடா போக்குவரத்து கட்டி கொடுக்கல என் ஊருக்கு.
உங்கள் ஊருக்கு இதில் பாளையப்பட்டி வடக்கு தெற்குன்னு ரெண்டு பஞ்சாயத்து இருக்கோ?
ஒன்றுமே கிடையாது, அப்படியே கிடக்கு.
ஆமாம், வாடையப்பட்டு வடக்கு தெற்கு, இது
ஆமாம் ஆமாம், இது வடக்கு
அந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் எப்படி பாரபட்சம் பார்க்குறாங்களா இல்லை இந்த ரெண்டு பஞ்சாயத்துலையுமே
வடக்கு. பாரபட்சம்லாம் பார்க்கலாம். இங்கிட்டு பாளையப்பட்டிக்கு அப்படி என்ன குளிச்சுட்டாரு இங்கே
பாரம்பரியம்.
இங்கிட்ட, அதாவது மெயின் ரோட்டுக்கு இங்கிட்ட ஒரு எதுவும்?
அவர் இந்த கவுன்சிலரை ஓரம் கட்டி வச்சிருக்காங்க
இங்கேருந்து வரீங்களா சார்?
ஆ
பாலிவிட்டியாரை.
அந்த பாளையப்பட்டின்னா அந்த ஊருக்கு அந்த கோயிலுக்கு கருப்பு கோயிலுக்கார அதுக்கு அங்கிட்டு
ஆமாம்,
அவர் செவனியன்னு இந்த எள்ளு கிள்ளு பிடிச்சிக்கிட்டு நெல் வியாபாரம் பண்ணவரை ஜெயிக்க வச்சு,
பாளையப்பட்டி தெற்கு, இங்கிட்டு ஃபுல்லாக வடக்கு.
அவரா?
ஆமாம் பாலிவிட்டியார்
கவுன்சிலர்
ஆ ஆ
கவுன்சிலருக்கு ஜெயிக்க வச்சு ஒரு போர் போட்டு கொடுத்துருக்காரு என் ஊருக்கு.
சரி.
அது ஒன்று தான் அவர் பண்ணுற.
ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நிதியை கொடுக்கறதானே அவங்க இவங்க சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலேருந்து கொடுக்கணும், இல்லைன்னா ஊராட்சி நிதியிலேருந்து கொடுக்கணும்.
ஒரே போர் மட்டும் போட்டு கொடுத்துருக்காரு. அதை கொண்டு போய் குளத்துக்குள்ளே போட்டு, ஆமாம், அது இங்கே ஒரு ஒரு நல்ல இடத்துல போட்டு குளிக்கிறாப்புல போகிறாப்புல அங்கிட்டு மேற்க தண்ணி இல்லாமல் கிடக்குறாங்க.
குளத்துக்குள்ளையா? ஆ
ஒரு நாற்பது வீட்டுக்காரங்க அங்கிட்டு போட முடியல.
ஆ
அது ஐயோன்னு கிடக்கு. அப்படியே பிடிச்சி ஓசை கூட பிடிச்சி வெட்டியிருக்காங்க கவு எவனா போதையில் இந்த காவிரி தண்ணி இழுத்து வர்றதை கூட.
ஆ ஆ ஆ
அது ஒன்றும் செய்யாமல் கிடக்கு மக்களுக்கு.
அவங்க சொல்கிறாங்களே DMK இன்னொரு வாட்டி வர்றதுக்கு ஆட்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திமுக இன்னொரு தடவை வர்றதுக்கு வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது.
நூறு சதவீதம் இருக்கா?
வாய்ப்பு வாய்ப்பு நிறைய இருக்குது.
ADMK எல்லாம் சேர்ந்தாதான் வரும்.
எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் வந்து நான் தான் நான் தான் ஃபெட்ரமேக்ஸ் லைட்டே தான் வேணுங்கிறது மாதிரி அவர் இது பண்ணுறாரு. அதனால் வர முடியாது. திமுக தான் மறுபடியும் வரும். ஆனால் உங்கள் தொகுதிக்கு நல்ல சட்டமன்ற உறுப்பினர் வேணுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ
இப்போ இருக்கிறவர் வேண்டாம்.
அதெல்லாம் எண்பது பர்சன்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
இருக்கிறவரை அவர் மாற்றிடுவாருங்க.
ஆ அவருக்கு அவர்
அவர் நீங்கள் சொன்னாலும் ஏற்றுக்கிற மாட்டார்.
அந்த நேரத்தில் நாங்கள் உருண்டுருவோம்.
அவர் அந்த அவர் மாற்றி
எப்படி
அந்த நேரத்தில் உருண்டுருவோம்.
விட்டுருவார்.
நீ வர நீ பேசுங்க.
லோக்கலை பிடிச்சி போட்டு விட்டு அதிமுகவில் ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து விட்டு அடித்து முளைக்கி விட்டு போயிடுவாங்க.
ரத்னசாமி இருந்தார்ல, அவர் இருக்கும்போது நல்லா ஓரளவு செஞ்சார், செஞ்சுக்கிட்டு இருந்தார்.
அவரு கொஞ்சம் செஞ்சுக்கிட்டு இருந்தார் செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் கட்சிக்காரங்களுக்காக பார்த்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஓஹோ.
ம்
அப்புறம் எல்லாத்தையும் ஊம்படிக்கிறவங்க தான்.
இவர் ஆ
இவன் திமுக காரன் மாதிரி அவனும்
ஆப்பா பாலம்
கட்சிக்காரங்க
ஊம்படிக்கிறவன் தான்.
பா பாலம் கட்டினது ரோடு போட்டதெல்லாம் கட்சிக்காரங்களுக்கு தான்
கட்சிக்காரிக்கும் கொஞ்சம் சொல்லு சொல்லுன்னா
ஆமாம்,
செஞ்சாரு.
சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
அந்த கட்சி சிலை செயலாளர் அவன் வீட்டுக்கு எதுவும் கேட்கறத போய் கொடுக்கறது.
ஆ
செயலாளர் அவன்.
உள்ள உள்ள இங்கே வந்து உட்காருங்க.
இந்த நிதி கொடுக்குறாங்கல்ல தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, இதுக்கு போயிடுறாங்க.
ஆ ஆமாம், பொங்கலுக்கு. ஆ
செயலாளர் பிறந்த நிதி, வேட்டி, காசு இது வாங்க கிளம்பிடுறாங்க.
ஆ காசு இது வாங்க போயிடுறாங்க.
கூட்டம் கூட்டமாக போயிடுறாங்க.
அது காசு வாங்கினா தானே.
கிடக்கிற மக்கள் ஆமாம்,
மக்களுக்கு போய் என்ன தேவையோ அதை போய் கேட்க மாட்டாங்க யாருமே.
கே கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
அவன் குடும்பத்துக்கு என்ன தேவையோ
கேட்கறதுக்கு சரி இந்த கட்சியில் இவ்வளோ தான் இருக்காங்க, சரி வ வர சொல்லுவோம், எம்எல்ஏ வர சொல்லுவான், இந்த பாடிப்பட்டி வடக்கில் அதை வச்சு ஒரு நிதியை வச்சு எல்லாத்துக்குமே கட்சிக்காரங்களுக்கு கொடுப்போம்
இங்கே வந்து இந்த ஆ ஆ ஆ
எல்லாம் கே இந்த மெயினாக உப்பு தண்ணி
அப்படின்னு ஒரு எண்ணப்பட கிடையாது.
எண்ணம் இல்லை.
இல்லாமல் எல்லாம் இதுவாகிட்டு.
ஆ
அவங்களும் போனாலும்
அவன் போனவன் சுருட்டிக்கிட்டு தின்னுபிட்டு
ஓ, அவங்க அவங்களுக்கு தேவையானதை மட்டும் பயன்படுத்திக்கிறாங்க.
பயன்படுத்திட்டு தின்னுட்டு அன்னைக்கு எல்லாம்
போனோம்னா ஒரு கான்ட்ராக்டு, போக்குவரத்து, கமிஷனு. இப்போ இங்கே இந்த இந்த பகுதியில் அதிமுககாரவங்க இருப்பாங்கள்ல, அவங்க போய் இது மாதிரி எங்கள் ஊருக்கு நல்லது நடக்கலை அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம், அல்லது தட்டி கேட்கறது, மனு போடுறது, அந்த
ஆ அதெல்லாம் ஒரு பாட்டமாக பார்க்க மாட்டாங்க.
இந்த கட்சி வந்து அவங்க வாங்கி இங்க இருந்து, இந்த கட்சி வந்து அவங்க வாங்கி இங்க இருந்து.
ஓ அண்டர் கிரவுண்டு.
ஆமா,
ஆமாம், இந்த ஆற்றுக்கு
ஆ
இதான் மெயின்.
ரோடு போடுறாங்க,
ஆ
எங்க இப்போ நாலு பேர் எனக்கிட்ட அவர்கிட்ட போய் தொண்டு பாட்டை கொடுத்து கொடுப்பாங்க.
ஒரு பத்து பேர் ஓடினாங்க, அன்னைக்கு போய் ஒரு கோட்டை அடித்தாங்க, வந்து
ஆ
காசு
படுத்துட்டாங்க.
படுத்துட்டாங்க.
உள்ளவனுக்கு கிடையாது.
அவன் ரோட்டை போட்டு விட்டுட்டு போ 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 செக் எடுத்துக்கிட்டு போக வேண்டியதுதான்.
ரோடு ரோடு அப்படி பண்ணால் தரம் இல்லாத ரோடு தானே போடுவாங்க.
கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமா அந்த ஊரில் உப்பு தண்ணி தான். கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலே
ஆ அது உப்பு தண்ணி இதாகுதுன்னா குடித்தா கிட்னி இதாகும்.
அது கெட்டி போயிட்டு இருக்காங்க.
போய் இந்த நூறு பேருக்கு மேலே போயிட்டாங்க.
நாலு நேற்று கூட என் ஊரில் செத்து போனேன், ஒரு மாதமாக கிடந்து.
ஆனால் வயசு அதிகமானாலா குறைவானாலா?
இப்போ இன்னும் ரெண்டு பேர் இன்னும் ரெண்டு பேர் சுவர் வந்து கிடக்குறேன், அப்படியே ஏந்திரிக்க முட்டாமல் கிடக்குறேன், அப்படி கிடந்துக்கிட்டு கிடக்குறேன்.
ஆ ஆ இப்போ இந்த பகுதியில் உள்ள எதிர்கட்சியில் உள்ளவங்களும் ஒரு மனு கினு போட்டு உங்களுக்கு
ஒவ்வொருத்தர் அதெல்லாம் வர்றது
அதெல்லாம் அவங்களும் அப்படிதான். அவங்க இந்த எலெக்ஷன் வந்துச்சுன்னா அவங்க காசு வாங்க போகிறாங்க, அவங்க பார்ப்பாங்க.
இந்த குமிட்டியாக இந்த பொம்பளை இந்த இந்த வேனை எடுத்துகிட்டு உடியாடுறது.
ஆ
வரையலா மாத்திரை வாங்குறீங்களா? ஓ என்ன சீக்கு அவங்களுக்கு, என்ன சீக்கு, வாய்வா இல்லை கால் வலியா, முழங்கால் வலியா, இல்லை தொண்டை
ஆ ஆ
காலத்தை போட்டதை
வாய்வா, டிபியா, இல்லை
ஆ
இதாக இருக்குதுன்னு வச்சுக்கிட்டு அதை கண்டுக்க மாட்டாங்க.
பிரஷரா, சுவரா அப்படின்னு கேட்க மாட்டாங்க.
ஆ
அந்த மருந்தை கொடுக்க மாட்டாங்க.
ஆ
இப்போ எனக்கே வந்து ஓப்பனாக சொல்கிறேன், உங்கள்கிட்ட இப்போ பணிந்து சொல்கிறேன், டிபி தான்.
இங்கே பாருங்க. ஆ
ஆ எனக்கே மருந்து கொடுக்க மாட்டேங்கிறேன். இந்த அட்டை போய் காரி இப்படி நானும் வாங்கி திங்கலை நாலு வருஷமாக.
இங்கே ஆஸ்பத்திரி, பூதலூரில் ஆஸ்பத்திரி இருக்குல்ல, அங்கே நல்லா பார்க்குறாங்களா?
ஆஸ்பத்திரி இருக்குது, பார்க்குறாங்க, எங்கே பார்க்குறாங்க?
ஆ
நாங்கள் அன்னைக்கு என்ன வேலை செஞ்சு தான் பத்து ரூபா டீ குடிக்கிறோம்.
பத்து ரூபா இந்த வேலைக்கு போனால் பத்து ரூபா,
மனமத்த ஏரியா அதெல்லாம்
ஆ
இதுக்கு போயிட்டு அலைஞ்சிக்கிட்டு ஊட்ட தேடி புதுக்குடியெல்லாம் போய் பாருங்க, எவ்வளோ டெவலப்பாக இருக்குது.
ஆ ஆமாம், புதுக்கோட்டை நல்லா டெவலப்பாக இருக்குது. ரோட்டுக்கு வடக்கு டெவலப்பாக இருக்குது.
அந்த பெர்சன்டேஜ் எவ்வளோ ஒரு
இது ஒரு வகையில் புதுக்கோட்டை மாவட்டம் மாதிரி, புதுக்கோட்டை மாவட்டம் அது மாதிரி தான் தண்டமாக கிடக்கு, ஒரு அளவையும் முன்னேறாமல்.
எவ்வளோ காவேரி தண்ணியை எப்படி விட்றேன், உப்பு தண்ணியை ரெண்டு டாங்கை குறைச்சி விட்டு காவேரி தண்ணியை விட்றேன்.
ஆ சரி.
இப்போ இந்த ஊருக்கு காவேரி பறிச்சாங்க, அதை அப்படியே போட்டு வச்சுருக்காங்க.
ஆ இப்போ பறிச்சு அதில் லாபம் பார்த்ததோட வேலை முடிஞ்சு போச்சு.
ஆமாம், இந்த மோடி காசும் ஏறலை, இந்த கலைஞர் காசும் ஏறலை.
கா ஆ ஆ
எனக்கு பத்து வருஷமாக ஐயோன்னு கிடக்கு
ஆ
அந்த காசு. போய் கேட்டோம்னா யூனியனில் போய் கேட்டோம்னாக்கா ஒரு ஸ்கீம் வரும், அப்போ எழுதி கொடுங்க மனு.
ஆ ஆ ஆமாம், எதுக்கு எடுத்தாலும் ஸ்கீம் வரும் ஸ்கீம் வரும்னு சொல்லிடுறாங்க.
ஆ அதே தான் நானும் நாலு வாட்டி போயிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆனால் பல தடவை நீங்கள் மனு கொடுத்துருக்கீங்க கலெக்டர் ஆஃபீஸ்லலாம், எந்த நடவடிக்கையும் இல்லை.
மனு வீட்லேயே வச்சுருக்கேன், நான் கொடுத்துருக்கேன். இல்லை அங்கே தாலுக்காவில் செங்கிப்பிட்டில் கூட ஓட்டி போய் யூனியன் இந்த இது இந்த நெல்லெல்லாம் எடுப்பாங்க குடவுன்னு, அதில் கூட போய் கொட்டி கொடுத்துருக்கேன்.
ஆ சரி, கலெக்டர் ஆஃபீஸில் தாலுகா ஆஃபீஸ்லலாம் கொண்டு போய் மனு கொடுக்குறாங்கல்ல, மனு கொடுக்குறீங்கல்ல, அதுக்கு விசாரணைக்கு வருவாங்களா?
அவன் தான் கொலையாக இருக்கான், என் கொலைய
இந்த மாதிரி மனு கொடுத்துருக்கீங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோம்.
அதெல்லாம் வர்றது இல்லை.
தாக்கல் பண்ணால் எதுவும் சொன்னாங்கன்னா காசு அத்தோட சரி
ஆ
அதை வாங்கி குப்பையில
கொடுக்குற மனு அப்படியே
சரி, இந்த ஏரியாவில்
எரிஞ்சிடுறாங்க அப்படியே.
இருக்கு.
கிராவல் மண் ஓடுதுங்கிறாங்களே, அது என்னது?
அது ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ
அது குளத்துக்காட்டை நோண்டி அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அது கிராமத்தில் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தானே?
அது அந்தந்த குளத்துல பொறுப்பு ஒரு குளம்னாக்கா இவரு தான் பொறுப்பு, இவரு வாங்கி மாமா வாங்கி சாப்பிட்டு.
இல்லைங்க, இப்போ நான் கேள்விப்பட்டேன் கிராமத்தில் எல்லாரும் சேர்ந்து தீர்மானம் போட்டு.
அது மாதிரி என் ஊரில் ரெண்டு கோயிலை கட்டி கொடுத்தாங்க. கொஞ்சம் மண்ணை எடுத்துக்கிட்டு அந்த குளத்தை சரியாக பூர்த்தி பண்ணல, உடச்சி விடலை.
சரி சரி, இயற்கை வளம் வந்து இயற்கை வளம் வந்து சூறையாடப்படுது, இயற்கை வளம் வந்து அழிஞ்சு போயிடுது இல்லை, இயற்கை இயற்கை வளத்தை அழிச்சிட்டு அப்படி ஒரு இது தேவையாங்கிறேன்.
அது ஒரு தெம்பாதியில் பேர்வாதி எடுக்க விடலை.
ஆ
அந்த புதுக்குடி தெம்பாதிக்காரங்க அதை போட்டுட்டு அப்படியே உடச்சும் விடலை.
ஆ ஆனால் ரோட்டுக்கு வடக்க வந்து டெவலப் ஆகுது, அங்கே உள்ளவங்க கேள்வி கேட்குறாங்க.
ஆமாம்
ரோட்டுக்கு தெற்கால உள்ளவங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாதிரி அண்டர் கிரவுண்டில் கமிஷன் பார்த்துக்கிட்டு ஆளுங்கட்சி என்ன பண்ணாலும் கண்டுக்காமல் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் கிடக்கு.
சரி, ஆ தஞ்சாவூர் மாவட்டம்.
இந்த என் ஊரில் ஒருத்தன் கிடக்குறேன், அவன் தான் போய் வாங்கி தின்னுட்டு கிடக்கான்.
ஆமாம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் எப்படி இருக்காங்களோ இந்த பக்கம் ஒட்டி இருக்குல்ல, அதனால் அந்த குணம் இருக்கும் போல இருக்கு. புதுக்கோட்டையில் அப்படி தான் அண்டர் கிரவுண்ட் வச்சுக்கிட்டு இது பண்ணிக்குவாங்க. சரி, நீங்கள் திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் வந்து சரியாக செயல்படலை, குடிநீர் தண்ணி கிடைக்கல, மருத்துவ வசதி இல்லை, மோடி பணம் கிடைக்கல அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. ழகரம் டிவியில் அந்த செய்தியை ஒளிபரப்புவோம். இதை பார்த்துட்டாவது பாளையப்பட்டிக்கு உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு துரை சந்திரசேகர் வந்து நடவடிக்கை எடுப்பாரா, குடிநீர் கிடைக்குமா, மருத்துவ வசதி கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.
ஆ, அதை பாப்பாரான்னு பாருங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ம்.